ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க jafira mini vlog போகலாம். அது வந்துட்டு ஃப்ரைடே நைட்டு எடுத்த வீடியோங்க. இது சாட்டர்டே 7:30 மணிக்கு மறுபடியும் சரி ஒரு மினி விலாக் மாதிரி டெய்லி போட்டுடலாம்னு நினச்சேன். எங்கெங்கே முடிகிறதில்ல, வேலைக்கும் போயிட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறது. யூடியூப்பில் நான் வந்துட்டு வீடியோ பார்க்குறப்பெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக நினைப்பேங்க. ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு வேலையிலையும் எவ்வளோ எஃபெக்ட் போடுறோமோ அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டுன்ற மாதிரி ரொம்ப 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 எஃபெக்ட் போட வேண்டியதாக இருக்குது. என்ன வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம், எப்படி பேசலாம் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஒரு டென்ஷனான ஒன்று ஒர்க்கு தாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் எப்பயுமே நம்மளுக்கு பிடிச்சதை செய்கிறப்ப அது உள்ள ஒரு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அது ஒரு சுவாரஸ்யம் தாங்க. இது வந்துட்டு சாட்டர்டே காலையில், ஏன்னா ஸ்கூல் பசங்களுக்கும் லீவு தானே சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்கூல் கூட்டிகிட்டு போகிறனால சரி அவங்களுக்கு ஒரு டிஃபனும் எடுத்துகிட்டு போய்க்கலாம், லஞ்சுக்கும் மார்னிங்க்கும் சேர்த்து எடுத்துக்கலாம்னு சொல்லி ராகி சேமியா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ராகி சேமியா ஊற வச்சுட்டு வேக வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தயிர் சாதம் மட்டும் போதும்னு ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. சரின்ட்டு சாதம் மட்டும் சாட்டர்டே வச்சாச்சு. என்ன நம்மளுக்கு சண்டே வந்துட்டு ஓசி பிரியாணி இருக்குது. அவங்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஓனர் பொண்ணு கல்யாணத்துக்கு போயிடுவாங்க. நான் வந்துட்டு எனக்கு என்னோடய ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணுக்கு கல்யாணம். ரெண்டு பேரும் ரெண்டு சைடு பிரிஞ்சு போயிடுவோம். ஆனால் கல்யாணத்துக்கு போய் ஓசி பிரியாணி சாப்பிட போயிடுவோம். அதில் ஒரு சுவாரஸ்யம் தான். கூட ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போனால் ஜாலியாக இருக்கும், தனித்தனியாக போனாலும் ஜாலியாக இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்டுகளோட ஹஸ்பண்ட் கூட போனோம்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் போகலாமா போகலாமா போகலாமான்னு ஒரே டென்ஷன் ஆக்குவாங்க. இது கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும் தனியாக போனாலும். சாயா வச்சாச்சு. சாட்டர்டே சரி ரொட்டீன் போட்டுடலாம், டெய்லி போட்டுடலாம்னு நினச்சேன். எங்கே முடிகிறதில்ல, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு. ராகி சேமியா வந்து சும்மா தாளிக்காமல் தேங்காய் பூ போட்டு அதில் ஜீனி போட்டு தான் இவங்க சாப்பிடுவானுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுத்தாச்சு. அது போக
எனக்கு வந்து காலையில் டெய்லி
இது உளுந்து கூழுங்க. கொஞ்சம் கால்சியம் சத்து எனக்கு கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு செக்கப் பண்ணியிருந்தப்போ சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து எங்கள் அண்ணி வந்துட்டு, அதாவது எங்கள் மச்சி இது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உளுந்து பொடி கூழ் ரெடி பண்ணியிருக்காங்க. உளுந்து வந்து ஊற வச்சு முளை கட்டி அதை வந்து காய வச்சு பொடி பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சம் ஏதேதோ திங்ஸு மேற்கொண்டு சேர்ப்பாங்க, அது என்னன்னு தெரியல. எனக்கு வந்து பொடி கொடுத்துருந்தாங்க. சரி டெய்லி குடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பல்காக ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறேன்னாங்க. உண்மையிலேயே நல்லா இருந்ததுங்க. அந்த ஒரு பொடி ஒரு கரண்டி பொடி போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் கொஞ்சம் லிக்விடு மாதிரி குடிக்கலாம்னு நினச்சேன். லிக்விடு மாதிரி குடிச்சிருக்கேன். கொஞ்சம் கெட்டியாகவும் குடிக்கலாம், நல்லாவும் இருக்கும். இது நைட்டு வந்ததுக்கப்புறம் வேலைக்கு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பு இருந்தது. சரி சாம்பார் வச்சு, எப்பயுமே தோசை தோசைன்னு எங்கள் வீட்டில். நான் புதுசாக வீடியோ எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப என் பசங்கள்லாம் என்னை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்னடா அம்மா என்னமோ பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு பார்க்குறாங்க. எனக்கு அது ஒரு இதாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது போல். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.